வணக்கம். நாட்டுக்கோழி Chicken gravy ரெசிபியை பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ நாட்டுக்கோழியை சின்ன பீஸாக கட் பண்ணி அதில் மஞ்சத்தூள்லாம் போட்டு சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு தக்காளியை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட மசாலா ஐட்டம்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, கொஞ்சம் பட்டை, ஒரு காஞ்ச மிளகாய், மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணுற பொருட்களை எல்லாம் கடாயில் சேர்த்துட்டேன். ஃப்ளேமை குறைச்சி வச்சு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அதை வந்து ஒரு வேற ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய், அது ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொத்து கறிவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளியை இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு சிக்கன் வேக வச்ச தண்ணியில் கொஞ்சமாக இதில் இப்போ சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போயிடுச்சு. தக்காளியும் நல்லா மசிஞ்சிருச்சு. வறுத்து நைஸாக அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்ட பிறகு இன்னும் கொஞ்சம் சிக்கன் வேக வச்ச தண்ணியை இதோட சேர்த்துக்கலாம். வேக வச்சு வச்சுருக்கிற சிக்கனையும் இதோட சேர்த்துக்கலாம். சிக்கனை அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள். கடைசியில் காரம் பத்தலைன்னா கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு மீதம் இருக்கிற அந்த சிக்கன் ஸ்டாக்கை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை குறைச்சி வச்சு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் வேக விடலாம். மூடியை திறந்து பார்த்து உப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துட்டு அப்படி பத்தாமல் இருந்தால் உப்பு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்மளோட கம கமன்னு மணக்கிற நாட்டுக்கோழி Chicken gravy தயாராகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.